श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय। सद्गुरु भरद्वाज महाराज की जय। गुरुदेव दत्त। गुरु ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरवे नमः। गुरु ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरवे நமः. குரு பிரம்மா குருர்விஷ்ணுः குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சத்குரு சாய்நாதரின் அனுகிரகம், ஆச்சாரியா ஸ்ரீ எக்கிராலா பரத்வாஜா மாஸ்டர் அவர்களின் ஆசிகளுடன் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சத்சங்கத்தில் நாம் பேசி நடமாடும் சமாதி என்ற அத்தியாயத்தில் சில அனுபவங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். பாபா ஏன் எல்லாருக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள், சில எக்ஸ்பீரியன்சஸ் கொடுக்கிறார்? பாபா நிலை எந்த கடவுளானாலும் எந்த மகானானாலும் இவ்விதமான மகிமைகள் லீலைகள் ஏன் செய்வார்கள் என்ற கேள்வி நமக்குள்ள இருக்கும். அந்த கேள்வியை நன்றாக கவனித்து பார்த்தால் அந்த லீலைகள் பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்னா, நம்மளோட அஜ்ஞானத்தை அஞ்ஞானத்தை நீக்குவதற்கு இல்லை, நமக்கு அவர் மேல் நம்பிக்கை வருவதற்கு இல்லை, கடைபிடித்த தர்மத்தை கடைசி வரைக்கும் கடைபிடித்து வாழ்வதற்கு இந்த லீலைகள் நமக்கு உதவும். மகிமைகள் என்பது மற்றவர்களின் பெருமை பெறுவதற்கு, மற்றவர்களால் மரியாதை, பயம், இது எல்லாமே நாம் பெறணும், நம்மை பார்த்து வியப்பூட்டுற மாதிரி இருக்கணும், அப்போ இந்த மகிமை பண்ணிட்டாரு அந்த மகிமை பண்ணிட்டாருன்னு பயப்படணும் அப்படின்னு எல்லா எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்கும்.
எதுக்கு? இந்த மகிமைகளுக்கு. ஆனால் லீலைகள் பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்றால் அது நமக்கு கொடுக்கின்ற ஓர் அனுபவம், நமக்கு கொடுக்கின்ற ஓர் நம்பிக்கைக்கான செயல். அது அந்த லீலை எதுக்காக செய்வாங்க அப்படின்னா நமக்காகவே அவங்க செய்வாங்க. அது செய்யணும் என்று செஞ்ச மாதிரி இருக்காது. அது எப்படி இருக்கும்னா, அந்த பூக்களுக்கு மனம் எப்படி சகஜமானதோ அதே அவ்விதமாக மகான்கள் செய்கின்ற லீலைகள் சமயத்துக்கு ஏத்த மாதிரி அமையும், தவிர வேணும்னு செஞ்சு காமித்தது அல்ல. ஜீவன் முக்தி பெற்ற மனிதர்கள் பிரளயத்திலும் கூட அழிய மாட்டார்கள் என்று யோக வாசிஷ்டம் சொல்கிறது. இனி பூர்ண தத்தாவதாரம், அதாவது பாபா பூர்ண தத்தாவதாரமான பாபாவுக்கு ஜீவிகளை மேன்மை அடைய செய்வதுதான் அவதார காரியம். அவர் எல்லாரையும் முன்னுக்கு கொண்டு வரணும், ஒவ்வொரு படி மேலோங்கி ஒவ்வொரு ஸ்டெப்பா மேல போகணும்ன்றதுதான் அவருடைய அவதார காரியம். ஆகையால் அவரின் லீலைகள் மகா சமாதிக்கு பிறகும் எப்பவும் போல் தொடங்கிக் கொண்டே இருக்கிறது. அதற்கு முன்பு பக்தர்களோடு அவருக்கு இருக்கின்ற அனுபவம் எப்படி இருந்ததோ அது அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. மகா சமாதிக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ மகா சமாதிக்கு அப்புறம் அப்படியே தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு. எதுக்காக அது தொடருதுன்னா, நாம எல்லாரும் பௌதீகமா அவர் தெரியல, நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு எண்ணி சில பேர் அவரை நினைச்சே வாழலாம், சில பேர் மற்றொரு குருவையும் தேடி போகலாம். இந்த மாதிரி நிகழ்வுகள் இல்லாம இருப்பதற்காக தான் பாபா எப்பவுமே, பாபா சொல்றாரு, எப்பவுமே நான் உங்க கூடவே இருக்கேன் என்று. நீங்க யாரையும் நாடி செல்ல தேவையில்லை, நான் உங்களது பாதுகாப்பாக இருப்பேன் என்று தைரியம் தருவதற்கு மகான்கள் இவ்விதமான லீலைகள் செய்வார். இங்க பாபாவின் லீலைகள் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமாக நடக்கிறது நாம பார்த்தோம். சரி, அது அவர்கள் பெறணும் என்று செய்த விஷயங்கள். இதுல அவர்களுக்கு நம்பிக்கை வரணும் என்று பாபா செஞ்ச லீலைகள். ஏன் மாஸ்டர் இங்க எழுதி இதை பத்தி ஏன் மாஸ்டர் இங்க எழுதுகிறார் என்று நாம் யோசித்தால் நமக்கு அப்ப தெரியும். என்ன தெரியும்? அது ஒரு லீலை. நாம் வாசிக்கும் பொழுது, ஒரு லீலையை நாம் வாசிக்கும் பொழுது நாம் அதில் பரகாய பிரவேசம் செய்ய வேண்டும். கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்வாங்க. அந்த செயல் நாம் செய்ய வேண்டும். எதுக்காக அப்படின்னா, இந்த சிச்சுவேஷன்ல நான் இருந்தா நான் என்ன பண்ணுவேன், நான் எவ்விதமாக முடிவெடுப்பேன், என்னை எவ்விதமாக முடிவெடுப்பேன், என்னுடைய சரணாகதி எவ்விதமாக இருக்கும் அப்படின்னு நாம யோசிக்கணும் இல்லையா? சரி, அவங்க அப்படி செஞ்சிட்டாரு, இவங்களுக்கு பாபா இப்படி செஞ்சிட்டாரு படிச்சு என்ன பயன் இருக்கு? அப்படி கிடையாது. அமைதியா யோசிச்சா இந்த லீலை எதுக்காக மாஸ்டர் எழுதி இருக்கிறார் அப்படின்னா, இந்த சிச்சுவேஷன்ல அவங்க பெற்ற மனோபாவனைகள் தவறில்லை. நமக்கு கடவுள் கொடுக்கின்ற பாவங்களை நாம் மதிக்க வேண்டும். அவர் செய்த லீலைகளை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அவ்விதமான லீலைகள் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் அவ்விதமான லீலைகள் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அதுக்கு நாம் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டும், என்ன செஞ்சா நமக்கும் கடவுளுடைய அந்த அருள், அவரோட அனுகிரகம் கிடைக்கும் என்ற யோசனை நமக்கு வரணும். நாம என்ன செஞ்சா நமக்கும் கடவுளுடைய அந்த அருள், அவரோட அனுகிரகம் கிடைக்கும் என்ற யோசனை நமக்கு வரணும். நான் இந்த சிச்சுவேஷன்ல இருந்தா என்ன செய்வேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அடுத்த பேராகிராஃப் நாம படிக்கணும் எப்பவுமே. ஃபார் எக்ஸாம்பிள், தீக்ஷித் வந்து தினமும் அவருடைய அறையிலேயே பாபாவுக்கு பூஜை பண்ணுவார். நேரடியா வந்து பாபாவுக்கு பூஜை பண்ணுவார். நேரடியாகவும் பாபாவுக்கு வந்து பாபாவுக்கு பூஜை பண்ணுவார். அதாவது அறையிலையும் பண்ணுவாரு, நேரடியாகவும் வந்து பண்ணுவார். பாபா ஒரு நாள் என்ன கேட்பார்னா, நீ பூஜையில தாம்பூலம் கொடுக்கல, கொடு அப்படின்னு கேட்கிறார்.
அவர் என்ன இந்த நேரத்துல தாம்பூலம் போட்டுப்பாரா? சரி, அந்த வெற்றிலை போடுறதுனால அவருக்கு என்ன வர போகுது? கேட்டா கொடுக்கறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா எதுக்காக பாபா தீக்ஷித் கிட்ட கேட்டு அந்த தாம்பூலம் வாங்கிக்கிட்டாரு? இந்த லீலை மாஸ்டர் ஏன் எழுதுறாரு அப்படின்னு நாம யோசிச்சோம்னா அங்க பெரிய விஷயம் இருக்கு. என்னதுன்னா, நீ உன்னுடைய அறையில் உட்கார்ந்து செய்யற பூஜை என்னை வந்து சேரும், அது அங்கிருந்தே நான் பார்க்கிறேன் என்று அவர் சொல்றார் இல்லையா? எதுக்காக சொல்றாரு? சொல்றதுனால அவருக்கு என்ன வரப்போகுது? இவர் வந்து ஒரு தாம்பூலம் கொண்டு வந்து கொடுத்துட்டா போதுமா? கிடையாது. அவர் அடுத்த நாள்ல இருந்து பூஜை பண்ணும்போது இன்னும் ஜாக்கிரதையா உன்னோட ஸ்ரத்தையுடன் அவர் பூஜை பண்ணுவார். அப்போ அவரோட அனன்ய சிந்தனம் நன்றாக இருக்கணும் என்று பாபா இந்த லீலையை செய்தார். அவர் அறைக்கு போய் அந்த தாம்பூலம் பாபா வந்து அவர் அறைக்கு போகிறார், அங்க தாம்பூலம் இருக்காது. இதனால என்ன ஆகும்? தினம் அவரை செய்யற பூஜை எப்படி அவர் செய்ய, தினம் அவர் செய்யும் பூஜை எப்படி பண்ண, மறக்காம எப்படி ஸ்ரத்தையோட பண்ணணும்னு பாபாக்கு அவரு சொல்லித்தரார். பாபா எப்படி பண்ணணும், நம்ம ஸ்ரத்தையா பண்ணணும்னா எப்படி பாபாக்கு பூஜை பண்ணணும்? பாபா நம்ம முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காரு என்ற எண்ணம் கொண்டு பண்ணுவாரு தீட்சித். அந்த எண்ணம் நமக்கு வருவதற்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லீலையை பாபா செய்து காமிச்சார். அவர் தினம் பூஜைனும் பண்ணுவார் அவர் அறையில. ஆனா இந்த லீலை செய்ததுக்கான காரணம் அவருடைய பாபா நம்ம முன்னாடி உட்கார்ந்து இருக்காரு என்ற எண்ணம் வச்சு வரவழைத்து பண்ண வைச்சார். இந்த திருநூலில் நாம் எந்த ஒரு சிச்சுவேஷன் படிச்சாலும் அந்த சிச்சுவேஷன்ல நாம கூடு விட்டு கூடு பாய வேண்டும். இதுதான் என்ன, இதுதான் மாற்றம். கூடு விட்டு கூடு பாய. இந்த சிச்சுவேஷன்ல நான் இருந்தா என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமளே கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா நம்மளுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது, நம்ம சரணாகதி நம்மளோட சரணாகதி வரணும்னா நாம எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கிறோம், நமக்கு சரணாகதி வரணும்னா நாம எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கிறோம், நமக்கு முழுமையான நம்பிக்கை பாபா மேல இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நமக்கு வரும். சரி, யார் சொல்வாங்க? நம்ம மனசுக்கு நம்ம மனசுதான் சொல்லணும். அப்படியே நம்ம மனசுக்கு நம்ம மனசுதான் சொல்லணும். அப்படியே ஒரு எதிரியை வந்து எப்படி நாம இந்த பார்த்து தீர்ப்பு கொடுக்கிறோமோ அவ்விதமாகவே நமக்கு நாமளே தீர்ப்பு கொடுக்கணும். நீ இந்த மாதிரி இருக்க, நீ இந்த மாதிரி தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப என்ன ஆகும்னா நம்மளை நாம தெரிஞ்சுக்கிட்டு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அதனாலதான் சும்மா ஐ ரீடிங் இருக்கக்கூடாது, மனசுல உணரணும். ஒவ்வொரு சிச்சுவேஷன் படிக்கிறோம், ஒவ்வொரு லீலை படிக்கிறோம், அது எப்படி இருக்கணும், அதுல நாம முழுசா இறங்கி பார்க்கணும். எவ்வளவு ஆழமா இருக்கு அந்த வார்த்தை, நீ யோசிச்சு பார்க்கணும். அதுதான் பாபாவும் சொல்வார், சும்மா வந்து போனா என்ன நடக்கும், சும்மா வந்துட்டு போனா என்ன நடக்கும், ஷிரடிக்கு வந்ததுக்கு ஏதாவது கத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்வார். சும்மா புக்கு படிச்சா மட்டும் நமக்கு என்ன வரப்போகுது, அதுல நாம என்ன கத்துக்கிட்டோம் என்ற விஷயம் அவ்விதமாக நம்மள பாராயணம் பண்ண சொல்லி பரத்வாஜ் மாஸ்டர் சொல்லி இருக்கிறார். சில பேர் சொல்வாங்க, அரைச்சமாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க, படிச்ச புக்கையே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த புக்கு படிச்சுட்டா ஃபுல்லா நம்மளுக்கு புரிஞ்சிச்சா? அதுல பாபா சொன்ன எல்லா விஷயங்களும் நாம கடைபிடிக்கிறோமா? இல்ல. அதுல எத்தனை விஷயங்கள் இருக்குன்னு நமக்கு மெமரிக்குள்ள இருக்கா? இல்ல. இந்த புக்ல நிறைய பக்தர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய சுச்சுவேஷன்ல நிறைய துன்பங்கள் வந்திருக்கு, அதையெல்லாம் படிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில துன்பம் வரும் பொழுது அந்த வர நேரத்துல நாம அப்படி இருப்போமா, இருக்கிறோமா, நாம எப்படி இருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி நம்ம கிட்ட இருக்கா? அதனாலதான் திரும்ப திரும்ப பாராயணம் செய்யணும். பாராயணம் செய்யும் பொழுது அதுல முழு மனசோட ஏத்துக்கிட்டு அதுக்கு உள்ள ஆழமான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பாராயணம் செய்யணும். இந்த லீலைகள் அனைத்தும் இதுக்காகத்தான் ஆச்சாரியா ஸ்ரீ எக்கிரால பரத்வாஜா மாஸ்டர் அவர்கள் எழுதியிருக்காரு. இப்பொழுது நாம் புத்தகத்தில் இருக்கின்ற சில பக்தர்களின் அனுபவங்களை பார்ப்போம்.
வீரேந்திர பாண்டியாவின் அனுபவம். வீரேந்திர பாண்டியா அப்படின்றவருக்கு பாபா மேல அவருக்கு நம்பிக்கையே இல்லை. அவர் அவரோட சகோதரர் கூட ஷிரடிக்கு போய் பாபாவோட சமாதிக்கு சும்மா ஒப்புக்காக மரியாதை செலுத்திவிட்டு வந்தார். பின்னர் அவர் பம்பாய்க்கு அருகில் உள்ள கல்யாணிலும் அவரோட பெற்றோர் வந்து பீகாரில் வசித்து வந்தாங்க. ஒரு வாட்டி அவங்க குடும்பத்துக்கு நிலை வந்து ஏற்பட்டது. அதிலிருந்து எப்படி மீள்வதுன்னு வழியே தெரியல. ஒரு நாள் பாண்டியாவுக்கு அவர் வந்து ஷிரடியில் இருந்து கொண்டு வந்த பாபாவோட படம் வந்து அவருடைய பெட்டியில் இருப்பது அவருக்கு நினைவுக்கு வந்தது. அதை எடுத்து பூஜை அறையில் வச்சு எங்களோட பிரச்சனைக்கு ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். 2 நாட்கள்ல அவங்களுக்கு அவங்களோட நிலைமை வந்து இன்னும் மோசமா மோசமா மாறிச்சு. திரும்பியும் பாபா கிட்ட போயிட்டு, பாபா, உம்மிடம் எனக்கு திட நம்பிக்கை இல்லை என்று உங்களுக்கு தெரியும். உங்க பக்தர்கள் கூறுவது உண்மையே. உண்மையிலேயே உங்கள் பக்தர்கள் கூறுவது போல் நீங்க உண்மையிலேயே தெய்வீகமானவர் என்றால் இன்றைக்கு மாலைக்குள் எங்களோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்படி இல்லை என்றால் உமது பக்தர்கள் கூறுவது எல்லாமே பொய் என்று உறுதியான மாதிரி. உங்களோட படத்தை பெட்டிக்குள்ளேயே வச்சு எரிய வேண்டியதுதான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்றார். அன்னைக்கு மாலையே அவரது பிரச்சனை தீர்ப்பதற்கு ஏற்ப ஒரு வழி வந்து அவருக்கு வந்து தோணுச்சு. உடனே ஒரு கடிதம் மூலமாக அவர் தாய்க்கு வந்து தெரிவிக்கிறார். ஆச்சரியம் படுபடி மறுநாளே அவருக்கு வந்து அவர் தாய் கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. அவங்களுக்கும் அதே வலி அதே சமயத்தில் தோன்றி இருக்கிறது அப்படின்ட்டு. பாபா அவருக்கு ஏற்பட்டிருந்த நம்பிக்கை, பாபா அவருக்கு ஏற்பட்டிருந்த நம்பிக்கை மேலும் பலமடைந்து, அவருக்கு கொடுத்த நம்பிக்கை மேலும் பலமடைந்து உலக சம்பந்தமான எல்லா செயல்களையும் விட்டு விட்டு தம் வாழ்வு முழுவதையும் பாபாவின் பணிக்காக அர்ப்பணிப்பதென்று அவர் வந்து தீர்மானிக்கிறார்.
அவர் மேல நம்பிக்கை அதிகமாயிட்டு அவர் வந்து இனி பாபாவுக்காக வாழணும் அப்படின்னு தீர்மானிக்கிறார். ஆனால் அவரது தாயார் அவரை மனம் புரிந்து கொண்டு உலக வாழ்வு நடத்த வேண்டும் என்று அவர்கிட்ட வந்து ரொம்ப வற்புறுத்துறாங்க. மீண்டும் அவர் வந்து இந்த பிரச்சனைக்கு எழுத்து மூலம் விடை தருமாறு பாபா கிட்ட வந்து பிரார்த்தித்துக் கொண்டார். மறுநாள் தற்செயலாக சாய் பாபா உபாசனா அப்படின்ற புத்தகத்தின் மேல் அவருக்கு ஒரு கண் பார்வை விழுந்து அவருக்கு அந்த புத்தகம் வந்து தென்படுது. அவர் கண்களில் அந்த புத்தகம் தென்படுது. கை போனபடி அதை பிரித்த போது பாவஷிதா என்ற அத்தியாயம் வந்தது. கிறிஸ்துவரின் வாழ்க்கையே சிறந்தது என்ற விஷயம் அங்கே கூறப்பட்டிருந்தது. அந்த சமயத்தில் அவர் விதர்ணா என்னுமிடத்தில் வசித்து வந்தார். அது திருடர்கள் நிறைந்த ஒரு காட்டுப்பகுதி. பாண்டியா தம்மிடம் ரொம்ப தொகையான பணத்தை வந்து வைத்துக் கொள்ள வேண்டியதாய் இருந்தது. ரொம்ப பெரிய தொகையான பணத்தை வந்து வைத்துக் கொள்ள வேண்டியதாக இருந்தது. அவர் தம் காவற்காரரிடம் சாதுக்களை கூட தமது வாசலுக்குள் விட வேண்டாம், சாதுக்களை கூட தமது வாசலுக்கு விட வேண்டும் என்று எச்சரித்திருந்தார். அவர் உண்மைகளை எல்லாம் நினைவில் கொண்டு பாபாவிடம் வந்து, பாபா, உம்மேல் இருக்கும் எனது நம்பிக்கை வலுப்படுத்துவதற்காக உமக்கு மிகவும் புனிதமான நாளான வியாழன் அன்று இந்த லீலை நடக்கும்படி செய்வீர். பகலுணவு கொள்ள போகும் சமயத்தில் ஒரு சாது அவரோட வீட்டுக்கு வந்து அவங்க உங்களோட வலது கை என் தலைமேல் வைத்து ஆசீர்வதித்து என்னுடைய உடல் முழுவதையும் தடவி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்த பிரார்த்தனை நிறைவேற்றினால் நான் சிரடிக்கு வருவதாக பிரதிஷ்டை செய்கிறேன் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறார். மறுநாள் அவரது சமயக்காரன் பகலுணவு கொள்வதற்காக அழைத்து போது சாது எவராவது வருகிறாரா என்று வெளியே எட்டி பார்க்கிறார் பாண்டியா. அங்கு எவருமே இருக்கவில்லை. பாபா தனது பிரார்த்தனைக்கு செவி சாய்க்கவில்லையே என்று அவர் வருந்தினார். முதல் கவளம் உணவை உண்ணுங்கும் போது உண்ணப்போகும் சமயத்தில் அவரது கதவு தட்டப்பட்டது. அங்கே ஒரு சாதுவை கண்டு வியப்படைந்தார். யாருக்கும் எப்பொழுதுமே பிச்சை போடாத சமயக்காரன் சாதுவுக்கு ஒரு அணா கொடுக்க அவர் போக திரும்பினார். அப்போது பாண்டியா அவருக்கு உண்ணுவதற்கு சில தின்பண்டங்கள் அளித்து அவர் அவற்றை பெற்றுக்கொண்டு பாண்டியாவின் தலையில் தமது வலது கையை வைத்து ஆசீர்வதித்து விட்டு செல்கிறார். அவருடைய ஆசையில் பாதிதான் நிறைவேறியது. தம் சாதுவை சரியான முறையில் வரவேற்கவில்லை என்பதையும் அவருக்கு தட்சிணை எதுவும் அளிக்கவில்லை என்பதையும் பாண்டியா நினைவு கூர்ந்தார். இவ்வாறு அவர் நினைத்து கொண்டிருக்கும் போதே அந்த சாது மீண்டும் திரும்பி வந்தார். பாண்டியா அவருக்கு 2 ரூபாய்கள் தட்சணை அளித்து வணங்கிவிட்டு அந்த பணத்தை கொண்டு உணவு விடுதியில் உணவு உண்ணுமாறு வேண்டிக் கொண்டார். பக்கீர் பாண்டியாவின் உடல் முழுவதும் அவருடைய கைகளால் தடவி தடவி விட்டு உடல் முழுவதும் அவரது கைகளால் தடவி தடவி விட்டு தமக்கு எல்லாம் தெரியும் என்பதையும் காட்டும்படியாக கண்கள் ஒளிர சிரித்தபடி வெளியேறினார். அவருக்கு எல்லாம் தெரியும்னு காட்டிக்கிட்டு கண்கள் ஒளிர சிரித்தபடி வெளியேறினார். அடுத்த வியாழக்கிழமையே தமது பிரதிஷ்டைப்படி பாண்டியா ஷிரடிக்கு சென்றார். உணவு கொள்ள வந்த பாபா. தத்தாத்ரேயர் ஜெயராம் ராஜேஷ் அப்படி சென்றவர் அப்படின்றவர் தானேவில் உள்ள ஒரு வழக்கறிஞர். 1955ஆம் ஆண்டில் அவர் சாய்பாபாவின் சரித்திரத்தை பாராயணம் செய்து முடித்தார். மறுநாள் வியாழக்கிழமை அன்று அவர் பாபாவின் படத்துக்கு இனிப்புகளை நைவேத்தியம் செய்தார். பகல் உணவு வேளைக்கு சரியாக ஒரு பக்கீர் உணவுக்காக வந்தார். அவர் ஒரு முஸ்லீமை போல உடை அணிந்திருந்தார். வைதீக பிராமணரான ராஜாஜி அவருக்கு ஒரு இலையில் உணவு அளித்து அதை வேறு எங்காச்சும் போய் உட்கார்ந்து உண்ணுமாறு வேண்டிக் கொண்டார். அவர் விடாப்பிடியாக நான் இங்கேதான் உணவு உண்ணுவேன் என்று என்று விடாப்பிடியாக கூறவே அவரை பாபா என்று கருதி ராஜாஜி அவருக்கு உணவு அளித்தார். உணவு முடிந்தவுடன் பக்கீர் தட்சணை வேண்டும் என்று கேட்டார். ராஜாஜி தம்மிடம் அந்த நிமிடத்தில் மிக குறைவான சில்லறை தான் இருப்பதாக ஒப்புக்கொண்டார். ஆனால் தனக்கு ஒரு கட்சிக்காரர் அவருக்கு 50 ரூபாய்கள் தர வேண்டும் என்றும் அவர் கொடுத்தால் வக்கீலுக்கு சேர வேண்டியதை தாம் கொடுக்க முடியும் என்றும் கூறினார். பக்கீர் அந்த கட்சிக்காரர் 3:12 மணிக்கு தாம் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பார் என்றும் தம் தட்சிணையை பெற்றுக் கொள்வதற்காக மாலை 5 மணிக்கு வருவதாகவும் கூறிவிட்டு சென்றார். வெகு தூரத்தில் வாழ்ந்து வந்த தமது கட்சிக்காரர் தொகையை செலுத்துவதற்காக வருவாரா என்று வியந்தார் ராஜி. ஆச்சரியப்படும்படியாக அவரது கட்சிக்காரர் 3:12 மணிக்கு வந்து அவருக்கு செலுத்த வேண்டிய பணத்தை அளித்து சென்றார். பக்கீரும் 5 மணிக்கு வந்து 10 ரூபாய்கள் பெற்றுக்கொண்டார். அதற்கு பதிலாக அவர் ராஜாவுக்கு சிறிது விபூதி கொடுத்தார். அது அவர் கையில் விழுந்தவுடன் ஒரு ரோஜா மலராக மாறியது. ராஜேஷ் நிமிர்ந்து பார்க்கும்போது பக்கீரை காணவில்லை, எங்குமே காணவில்லை. அடுத்தது கனவில் வந்து காசு நோய் தீர்த்தல். சிவசங்கர் தீக்ஷித் என்பவர் தத்தாத்ரேயரின் பக்தர். அவர் நீண்ட நாட்களாக நோயுற்று இருந்தார். தம்மை தாக்கி இருப்பது காச நோய் என்று வந்தபோது அவர் நம்பிக்கை இழந்தவராய் ஆனார். ஒரு நாள் அவருடைய கனவில் முஸ்லிம் மகான் ஒருவருடைய படம் ஒன்றை கண்டு அவர் யார் என்று தெரியாமல் இருந்தும் அந்த படத்தை வணங்கினார். அந்த சமயத்தில் ஒரு முஸ்லிம் பக்கீர் வந்து அவரது நெற்றியில் விபூதியிட்டு அவர் விரைவில் ஆரோக்கியம் அடைவார் அப்படின்னு சொன்னார்.
எந்தவித சிகிச்சையும் இன்றி அவர் குணமடைய தொடங்கவே மகான் ஒருவர் நேர்லியே வந்து தனக்கு அருளி இருக்கிறார் என்று உணர்ந்தார். அவரது நண்பர்கள் ஒருவர் அந்த பக்கீர் சாய்பாபா ஆகவே இருக்கலாம் என்று கூறினார். 4 நாட்களுக்கு பிறகு அங்கு விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் சிலர் பாபாவின் சமாதியை காட்டும் சிறு படம் ஒன்று அங்கே விட்டுவிட்டு சென்றார்கள். அந்த படத்தில் கண்ட சமாதியின் மேல் வைக்கப்பட்டிருந்த சாய்பாபாவின் உருவமும் அவர் கனவில் கண்ட பக்கீரின் உருவமும் ஒத்து இருப்பதை அவர் கண்டார். பின்னர் அவர் ஷிரடிக்கு சென்ற போது அங்கே பாபாவின் சமாதியின் மேல் பாபாவின் பளிங்கு சிலை ஒன்று இருப்பதையும் படம் இல்லாதிருப்பதையும் கண்டார். விசாரித்த போது 1956ஆம் ஆண்டு வரை சமாதியின் மேல் பாபாவின் படம்தான் வைக்கப்பட்டிருந்தது என்றும் அந்த ஆண்டில்தான் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதென்றும் தெரிய வந்தது. அவர் கனவில் கண்ட முஸ்லிம் பக்கீரின் படம் உண்மையிலே முன்பு சமாதியின் மேல் வைக்கப்பட்டிருந்த பாபாவின் புகைப்படமே. சமாதியின் மேல் வைக்கப்பட்டிருந்தது பாபாவின் புகைப்படம்தான். அன்று முதல் பாபா தம் பாபாவை வழிபட்டு வந்த தத்தாத்ரேயதான் என்று அவர் நம்பினார். இதோடு இந்த சத்சங்கத்தை கொள்கிறேன். ஸ்வஸ்தி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு பரத்வாஜ மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்த.